அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம்.
என் பேர் பீர் முகமது, அசோக் நகர்லேருந்து வரேன். ஒரு வீட்டில் மனைவி வந்து வட்டி தொழில் பண்ணுறாங்க. அவருடைய அந்த அம்மாவுடைய வருமானத்தில் கணவனும் மனைவியும் அதிலேருந்து வர வருமானத்தை சாப்பிட்றாங்க. இது முஸ்லீம் இஸ்லாத்தில் அடிப்படையில் சாத்தியமா?
குறித்து எல்லாருக்கும் தெரியும். நான் கொஞ்சம் முன்னாடி கூட சொன்னேன், வட்டி ஹராம் என்று தெரியாத யாராவது முஸ்லீம்கள் இருக்க முடியுமா? நிச்சயமாக இருக்க முடியாது. என்றாலும் மனோ இச்சை என்ன செய்வது இல்லையா? வட்டியை குறித்து நிறைய மேடைகளில் நிறைய ஆலிம்கள் சொல்லி ஆகிவிட்டது ஹராம் என்று. என்றாலும் அந்த ஹுப்பு துன்யா இருக்குது பாருங்கள், அது போகாது. வேணும் வேணும் என்ற அந்த பேராசை மண்ணறைகளை சென்று சேருவது வரை அல்லாஹ் சொல்கிறானா இல்லையா, அல்ஹாக்குமுத் தகாசுர் ஹத்தா சுருத்துமல் மகாபிர். மேலும் மேலும் வேண்டும் என்ற பேராசை மண்ணறைகளை சென்று சேருகின்றவரை உங்களுக்கு தீராது. வாயில மண்ணை போட்டால் கூட மேலும் மேலுங்கிற எண்ணத்தில் தான் சாவீங்க என்று அல்லாஹு ஜல்லஷானு தாலா சொல்லுகின்றான். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, ஷரியத்தில் வட்டிக்கு மிக முக்கியமான பகுதி ஹராம் என்று மிக தெளிவாக சொல்லப்பட்டு விட்டது. முஸ்லிமில் வந்திருக்கிற ஹதீஸ், திருமதியில் வந்திருக்கிற ஹதீஸ், அபூதாவுதில் வந்திருக்கிற ஹதீஸ் என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக்கிலர் ரிபா வ மூகிலஹு வ ஷாஹிதைஹி வ காத்திபிஹி. நபிகள் அல்லாஹ்வுடைய தூதர் சபிக்கின்றார்கள். நான் லான ரசூலுல்லாஹ்னு சொல்றேன், அல்லாஹ்வுடைய தூதர் சபிக்கின்றார். யாரை என்று சொன்னால் வட்டியை சாப்பிடுபவர், அதாவது வட்டியை வாங்குறவர், வட்டியை கொடுப்பவர். நாம் நினச்சிட்டு ஒரு சமூகத்தில் ஒரு சிந்தனை இருக்குது, வட்டிக்கு வாங்குறது மட்டும்தான் ஹராம், வட்டி கொடுக்கிறதும் ஹராம். அவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாபம் இருக்கிறது. வ ஷாஹிதைஹி, இந்த வட்டிக்கு சாட்சிகள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ ரெண்டு தரப்புல இருந்து இவர்களையும் அல்லாஹ்வுடைய தூதர் சபித்திருக்கின்றார்கள். வ காத்திபிஹி, அதை எழுதி வைக்கிறாங்க பாருங்க, வட்டிக்கு இவ்வளவு கொடுத்தோண்டு. எல்லாரும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹும் சவா, அவன் எல்லாம் சமம் தான். வட்டி வாங்கினாதான் அவன் ஹராம், வட்டி கொடுக்கிறவன் தான் ஹராம் இல்லை, சாட்சி சொன்னவன், எழுதி வைப்பவன் எல்லாம் ஹராம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி சாபம் சபித்திருக்கின்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்கள், இந்த இடத்துல என்ன நமக்கு புரியுது அப்படின்னா, அந்த குடும்பத்தில் இருக்கிற அந்த குடும்ப அங்கத்தினர்களும் ஷாஹிதைஹி என்று ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த லிஸ்ட்டில் வந்துருவாங்களோங்கிற பயமாக இருக்குது. அதாவது இந்த அங்கத்தினர்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னா இவங்களும் ஐ விட்னஸ் மாதிரி தானே இதுக்கு இல்லையா? எனவே இவர்கள் மீதும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய சாபம் வந்து விடுமோ என்று. 7 பெரும்பாவங்களில் ஒன்று என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதே போல் வட்டி குறைவோ கூடுதலோ ஹராம் ஹராம், இஸ்லாம் தடுத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, அல்லாஹ்வே குர்ஆன்ல நேரடியாக சொல்கிறான், மறுமை நாளில் ஒரு ஷைத்தானால் பீடிக்கப்பட்ட பைத்தியக்காரன் எழும்பி வருவதை போன்று எழும்பி வருவான் என்று. அது மட்டுமல்ல, மேராஜுடைய காலகட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ட காட்சிகளை விவரித்திருக்கின்றார்கள். ஒரு தடவை ஒரு மனிதனுடைய வயிற்றை ரசூலுல்லாஹ் பார்க்கிறார்கள். ஒரு கூட்டம் மக்கள், அந்த வயிறே ஒரு பெரிய வீடு மாதிரி இருக்குதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. பெரும் வீடு மாதிரி இருந்த வயிறா ரசூலுல்லாஹ் பார்த்துட்டு சொல்றாங்க, அந்த வயிற்றுக்குள்ளே பாம்புகளும் தேள்களும் நெளிந்தன, வெளியிலிருந்து அதை பார்க்க முடிந்தது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம்கிட்ட கேட்டாங்க, என்ன இந்த கோலம் இவ்வளோ அசிங்கியமாகவும் அலங்கோலமாகவும் அருவருப்பாகவும் இருக்கிறதே என்று. திகிலுடக்கூடிய காட்சி.
யார் இது அப்படின்ட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொன்னார்கள், வட்டிக்கு தின்றவர், இவர் தான் வட்டிக்கு வாங்கி தின்றவர் என்று. இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இது போன்றது தான். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, இது ஹராம் என்று தெரிந்த பின்பும் செய்கின்றார்கள் என்று சொன்னால் அதற்கு நாம் என்ன செய்கிறது? அல்லாஹ் தான் பாதுகாக்க வேண்டும். ஷரியத்தில் வந்து நாம் முக்கியமாக இதை வந்து ஹராம்னு சொல்லியிருக்கிறோம் இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? வலா அன் யஅகுத துராபம் ஃபயஜஅலஹு ஃபீ ஃபீஹி கைருன் லஹு மின் அன் யஜஅல ஃபீ ஃபீஹி மா ஹர்ரமல்லாஹு அலைஹி. அல்லாஹ் ஹராமாக்கிய ஒன்றை வாயில் எடுத்து தின்பது கீழே கிடக்கின்ற மண்ணை அள்ளி தின்னுவதை விட அது நல்லது என்று ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. ஹராமாக்கியதை தின்பதை விட தரையில் கிடக்கின்ற மண்ணை அள்ளி தின்னுங்கள், அது சிறந்தது என்று சொல்கிறார்கள். ஹராமாக்கியதை தின்னாதீர்கள். ஒரு ஹராம் உள்ள போனால் எவ்வளோ வேதனை என்று சஹாபாக்கள் சொல்லி தந்திருக்கிறாங்க. ஒரு நாள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய ஆட்சியில் என்ன நடக்குது அப்படின்னா, அவரிடமிருந்த ஒரு வேலைக்காரர் ஒரு உணவை கொண்டு அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த ஒரு உணவை ஒரு தடவை ஒரு பிடி எடுத்து தின்று சாப்பிடுகிறாங்க. அப்போ அந்த சமயத்தில் அந்த வேலைக்காரர் இருக்கிறாரு, ஹலீஃபா இது எந்த உணவுன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு. தெரியலையே, சொன்னால் தானே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் இஸ்லாத்தை தழுவதற்கு முன்னால் குறி சொல்லி கொண்டிருந்தேன், எனக்கு குறியை பற்றி தெரியாது, யாராவது என்கிட்ட கேட்டால் வாய்க்கு வந்த மாதிரி நான் சொல்லுவேன். அதுபோல் நான் ஒரு தடவை ஒரு மனிதர் என்னிடம் கேட்ட குறிக்கு நான் விளக்கம் சொன்னேன். அந்த விளக்கம் சரியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எனவே அதற்கு கூலியாக இன்றைக்கு எனக்கு இந்த சாப்பாடை கொண்டு வந்தார், அந்த சாப்பாடு தான் இது என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு திடுக்கிட தொடங்கி விட்டார்கள். என்னப்பா, என்ன வேலை செய்தாய், முதலிலே சொல்லி இருக்க கூடாதா? ஒரு பிடி தான் உள்ளே போயிருக்கு, அது பாதி தான் போயிருக்கும், அதுக்குள்ளே இவர் சொல்லி முடித்தார். தன்னுடைய இரண்டு விரல்களையும் தொண்டை குழிக்குள்ளே விட்டு மிக பயங்கரமாக கஷ்டப்பட்டு வாந்தி எடுத்தார்கள். வாந்தி எடுக்க முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த அருகில் இருந்த வேலைக்காரர் கேட்டார், ஹலீஃபா ஏன் இவ்வளவு கஷ்டம்? உங்களுக்கு தெரியாது நீங்கள் சாப்பிடுகின்ற பொழுது ஹராம் என்று, போய்விட்டது போகட்டுமே என்று, ஏதோ உங்கள் உயிரை விட்டுடுவீங்க போல இருக்குது என்று இமாம் ஹலீஃபா அவர்கள் அபூபக்கர் அவர்கள் சொன்னார்கள், என்ன வார்த்தை பேசுகிறாய்? இந்த ஹராமை வெளியே எடுக்கின்ற விஷயத்தில் எனது உயிர் போனாலும் பரவாயில்லை, எனது உடலுக்குள் அணு அளவு கூட ஹராம் சேர்வதை நான் விரும்ப மாட்டேன் என்று. ஹராம் வட்டிங்கிறது ஹராம் என்று தெரிந்துவிட்டது, ஆனாலும் அதை செய்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சகோதரர்களே, ஒரு பெண் செய்கின்றாள் என்று சொன்னால் அதற்கு இந்த சமூகமும் முக்கியமான ஒரு காரணமாக இருக்கின்றது. என்ன காரணம் என்றால், ஒன்று இஸ்லாமிய ஞானமின்மை, இஸ்லாத்தை குறித்துண்டான ஞானம் இல்லை, அதுதான் முக்கிய காரணம். இரண்டாவது, இந்த சமூகம் இந்த பெண்களை கொஞ்சம் முன்னால கூட ஒரு கேள்வி கேட்டாங்க. என்னன்னா, பள்ளிவாசலுக்கு போற விடுறது கிடையாது, மார்க்க விஷயம் மார்க்க பயான் கேட்டால் அதுக்கு போக விடுறது கிடையாது, அடுப்படியிலே இரு, கிச்சன்லேயே இரு என்று முடக்கி வைத்திருக்கின்றார்கள். குறைந்தபட்சம் பள்ளிவாசலுக்கோ அல்லது இது போன்ற மார்க்க உரைகளை கேட்பதற்கோ அனுமதித்தாலாவது அந்த பெண்களுக்கு இஸ்லாமிய ஞானம் வரும். எனவே இதுவும் ஒரு காரணமாக அமைந்திருக்கின்றது. எனவே நாம் இந்த கேள்வியில் இன்னொன்று இருக்குது, ஒரு கணவனை குறித்து இங்கே சொல்லப்படவில்லை. கணவன் சம்பாதிக்கின்றார் என்று சொன்னால் இந்த குடும்பத்தில் இருக்கின்ற அங்கத்தவர்களெல்லாம் அவருடைய அந்த சம்பாத்தியத்தின் கீழ் வாழலாம், அது ஒரு காரணமாக இருக்கின்றது. மிக முக்கியமாக நாம் வந்து ஹராம் ஹராம்னு சொல்லிடலாங்க, இது ஹராம், அது கூடாது, இது கூடும் என்று ஒரு வார்த்தையில் சொல்லலாம். ஆனால் ப்ராக்டிக்கலாக யோசிக்கணும். என்னவென்று சொன்னால், அந்த குடும்பத்தில் இருக்கின்ற இதுவரை சம்பாதிக்க முடியாத நிலைமையில் இருக்கின்ற மக்களுடைய நிலைமை என்ன? உதாரணமாக ஒரு பெண் வட்டி வாங்குறா, சரி, அந்த சின்ன பிள்ளைங்க இருக்குது, இவங்களோட நிலைமை என்ன? வட்டிப்பா ஹராம், திங்கக்கூடாது, எனவே இந்த குடும்பத்திட்ட நீ ஓடுனா எங்கே போவான் அவன்? தெருவில் போய் பிச்சை எடுப்பானா? ப்ராக்டிக்கலாக யோசிக்க வேணாம் இல்லையா? எனவே இஸ்லாம் ஒரு விதியை தந்திருக்கிறது. ஒரு மோசமான நிலைமையில் நீங்கள் இருக்கின்றீர்கள், அந்த நிலைமையிலிருந்து தவர்ந்து வேறொரு நிலைமைக்கு செல்லுகின்ற பொழுது இதைவிட மோசமாக அது இருக்கும் என்று சொன்னால் இதிலேயே இருப்பது தான் சிறந்தது. இந்த வட்டி வாங்குறாங்களேன்னு சொல்லிட்டு தெருவுக்கு போய் பிச்சை எடுப்பு நிலைமை வரும் என்று சொன்னால் இதிலேயே இருந்து விடுவது சிறந்தது. ஆனால் அதற்கு பல நிபந்தனைகள் இருக்கிறது. இந்த நிபந்தனைகளை நாம் இங்கே சொல்கிற போது மறுநாள் நீங்கள் பேசக்கூடாது, வட்டி வாங்குறது கூடுன்னு சொன்னாங்க அப்படின்னு. அஸ்தக்ஃபிருல்லாஹ், நம்ம அப்படி சொல்லலை. நிபந்தனைகள் என்னவென்று சொன்னால், அந்த குடும்பத்தில் இந்த வட்டியை தின்று கொண்டிருக்கின்றவர்கள் இதைவிட நிலைமை மோசமாகும் என்பதற்காக இருந்தால் பாவத்தினுடைய உணர்வு அவருடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். இது பெரும் பாவம், நாம் இதை சாப்பிட்டு கொண்டிருக்கின்றோம் என்ற உணர்வு இருக்க வேண்டும். இரண்டாவது, முடிந்தவரை அதை தவிர்க்க முயல வேண்டும். முடிந்தவரை தவிர்க்க வேண்டும். என்னென்ன வழிகள் இருக்கிறது தவிர்த்து கொள்வதற்கு, அது எல்லாம் இயலாத பொழுது மட்டும்தான் இதை தின்ன வேண்டும். மூன்றாவதாக, அடிப்படை செலவுகளை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிலிருந்து வயராப சாப்பாட்டுக்கு மட்டும் பசி உணவு, மற்ற செலவினங்கள், மற்ற செலவு அதெல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதெல்லாம் நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டும் அவர்களுக்கு, இதுதான் அப்பா என்று. அது மட்டுமல்ல, அந்த உடன் இருப்பவர்கள் இந்த தவறை சுட்டிக்காட்ட வேண்டும் அந்த பெண்ணுக்கு. இது தெரிந்த பின்பும் நம்முடைய கடமை என்னவென்றால், நாம் அந்த குடும்பத்திற்கு இந்த பெண் நீ செய்வது தவறு, அல்லாஹ்விடத்தினால் இதுக்கு பதில் சொல்ல வேண்டும், உன்னால் ஒரு பெரும் சமூகமே அழியப் போகிறது, உன்னை முன்மாதிரியாக கொண்டு மற்ற பெண்கள் இதை தொடங்கி விடுவார்கள் என்ற இந்த உபதேசத்தை நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். மற்றபடி அல்லாஹ் போதுமானவர்.